திருநெல்வேலி மாவட்டம் வடக்கன்குளம் பகுதியில் உள்ள தி இந்தியன் இன்ஜினியரிங் கல்லூரியில் 1984-88ஆம் ஆண்டில் படித்து முடித்த முன்னாள் மாணவர்கள் 40 ஆண்டுகள் கழித்து மீண்டும் சந்தித்த நிகழ்ச்சி கோவை ஆனைக்கட்டி பகுதியில் உள்ள எஸ்ஆர் ஜங்கல் ரிசார்ட் அரங்கத்தில் நடைபெற்றது. மகிழ்ச்சியும் நெகிழ்ச்சியுமாக நடைபெற்ற இந்த முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்வில் 40 ஆண்டுகளுக்கு முந்தைய நட்புக்காக கடல் கடந்து நண்பர்கள் வந்திருந்தனர். பொறியியல் துறையில் அமெரிக்கா, மலேசியா, துபாய், கத்தார் போன்ற வெளிநாடுகளிலிருந்தும் வெளி மாநிலங்கள் மற்றும் மாவட்டங்களிலிருந்தும் சுமார் 50க்கும் மேற்பட்ட முன்னாள் மாணவ மாணவிகள், இன்னாள் பொறியாளர்கள் கலந்து கொண்டனர். தாங்கள் பயின்ற கல்லூரியான தி இந்தியன் பொறியியல் கல்லூரியின் தலைவர் டாக்டர் ஜோய் ராஜாவை தலைமை விருந்தினராக கலந்து கொண்ட இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கோவை மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். அனைவரும் மீண்டும் ஒன்று கூடி ஒருவரை ஒருவர் சந்தித்து தங்களது கடந்த கால நினைவுகளை நெகிழ்ச்சியுடனும் மகிழ்ச்சியுடனும் பகிர்ந்து கொண்டனர். கல்லூரியின் பொறியியல் துறையில் 1984ஆம் ஆண்டு முதல் பேட்ச் மாணவர்களான இந்நாள் பொறியாளர்கள் பெரும்பாலும் முன்னணி நிறுவனங்கள் மற்றும் அரசு பொறியாளர்களாக பணியாற்றி வரும் நிலையில் ஒருவருக்கொருவர் தாங்கள் உடன் படித்த நண்பர்களையும் பயின்ற கல்லூரி ஆசிரியர்களையும் சந்திக்க வேண்டும் என்பதற்காக திட்டமிடப்பட்டு இந்த மகிழ்வான நிகழ்வை ஏற்பாடு செய்ததாகவும், இதில் பங்கேற்ற அனைவரும் கல்லூரி காலத்தில் சேர்ந்து படித்த நண்பர்களை 40 ஆண்டுகள் கழித்து சந்தித்தது தங்களது வாழ்வில் மறக்க முடியாத அனுபவம் என்றும், கல்லூரியில் பயின்றபோது இருந்த பழைய பொக்கிஷ நினைவுகளை மீட்டெடுத்திருப்பதாக நெகிழ்வுடன் தெரிவித்தனர். நிகழ்ச்சியில் தங்களது நண்பர்களையும் ஆசிரியர்களையும் சந்தித்தது மறக்க முடியாத அனுபவத்தை ஏற்படுத்தியுள்ளதாக நெகிழ்ச்சியுடன் தெரிவித்தனர். நண்பர்கள் ஒருவருக்கொருவர் ஆறத் தழுவியும் கைகளை பற்றியும் தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி குழு புகைப்படம் எடுத்துக்கொண்டனர். மேலும் தங்களது கல்லூரியில் பயின்ற முன்னாள் மாணவர்களுக்கு கல்லூரியின் தலைவர் ஜோய் ராஜா நினைவு பரிசுகளை வழங்கி கௌரவித்தார்.
வணக்கம். நான் இந்தியன் இன்ஜினியரிங் காலேஜ் திருநெல்வேலி சேர்மனாக இந்த எங்களுடைய மாணவர்களுடைய 40வது இணைப்பு விழா அலுமினை மீட் இன்று மிக அருமையாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நான் அவர்களை பாராட்டுகிறேன். முதலில் 40 வருடத்திற்கு பிறகு இங்கு 60-70 மாணவர்கள், அந்த மாணவர்கள் உலகில் பல இடங்களிலிருந்து, அமெரிக்காவிலிருந்தும் சிங்கப்பூர், மலேசியா, துபாய் என்று பல இடங்களிலிருந்து இன்று ஒன்று சேர்ந்து இந்த அருமையான நாளை அவர்கள் உருவாக்கியிருக்கிறார்கள். எங்களுடைய கல்லூரியின் சார்பாக, எங்கள் ராஜாஸ் குழுமம், எஸ் ஏ ராஜா குழுமம் சார்பாக அவர்களை வாழ்த்துகிறோம். அவர்கள் வாழ்வு மேலும் மேன்மை அடைய வேண்டும். அவர்களுக்காக எங்களுடைய அவர்களுக்கு வாழ்த்து என்று நாங்கள் செய்து கொண்டே இருப்போம். அவர்கள் மேலும் நல்ல முறையில் அவருடைய வாழ்க்கை நடத்தி செல்ல வேண்டும் என்ற நேரத்தில் கூறி, அவர்கள் வருங்காலங்களில் எங்களுடைய கல்லூரிக்கும் வர வேண்டும் என்று, ஜாய் பல்கலைக்கழகமாக அது செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது, அங்கும் அவர் வர வேண்டும் என்று இந்த நேரத்திலே கூறி உங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கட் பண்ணி கொஸ்டின் கேட்டு சார் போகலாம்.
அதாவது இந்த அலுமினை மீட்டுங்கிறது எங்களுடைய இந்தியன் இன்ஜினியரிங் காலேஜ் முதல் பேட்ச், 1984 ஆரம்பித்த அந்த கல்லூரியிலே முதல் பேட்ச், தமிழகத்திலே ஆரம்பித்த முதல் 7 இன்ஜினியரிங் கல்லூரியில ஒரு கல்லூரி தி இந்தியன் இன்ஜினியரிங் காலேஜ். அந்த மாணவர்கள் வந்து இன்னைக்கு 40 வருஷத்துக்கு பிறகு இவ்வளவு ஒற்றுமையை காணிக்கிறது இந்த சமூகத்துக்கு வந்து ஒரு முன் உதாரணமாக இருக்கிறது. ஏன்னா இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில வந்து வேகத்துல நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்னா நட்பு உறவுகள் இதெல்லாம் நிறைய விட்டுருந்தோம். இங்க வந்து அதுக்கு உதாரணமாக உலகில் பல இடத்துல இருந்து இங்க வந்து அவங்க ஒன்று சேர்ந்து அவருடைய அந்த கால ஞாபகம் எல்லாம் இன்று பேசி அவர்கள் சந்தோஷத்தோடு இந்த நாளை கழித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை நம்முடைய சமூகம் எல்லோரும் அதை பார்க்க வேண்டும், அவர்களும் அதை செய்ய வேண்டும். அது பள்ளிக்கூடத்திலிருந்தா இருக்கட்டும், கல்லூரியா இருக்கட்டும், கண்டிப்பாக அது நடக்க வேண்டும்.
ஒரு காலேஜ் சேர்மேனாக இப்போ நீங்கள் வந்திருக்கீங்க.
அதாவது முதல்ல இதை ஆர்கனைஸ் பண்ண அந்த குழுமத்தின் உறுப்பினர்களை நான் பாராட்டுகிறேன். ஏன்னா சாதாரண விஷயம் கிடையாது. இந்த காலகட்டத்தில் நம்ம எல்லாரும் வேகத்துல ஓடிக்கிட்டு இருக்கோம், நம்முடைய குடும்ப வாழ்க்கை, பிஸ்னஸ் அப்படின்ட்டு. அதற்கு மத்தியில் 40வது ஆண்டில் நாம் எல்லாம் சேரணும் அப்படின்னு சொல்லி இந்த 70 மாணவர்கள்ட்ட இங்கே வந்திருக்கிறாங்களா, அவங்களுக்கு உண்மையாகவே பாராட்டுக்கள். இது மற்ற மாணவர்களையும் சென்றடையும் என்று நம்புகிறேன். அவர்களும் இதுபோல செய்ய வேண்டும். இதனால் அவர்களுக்கு தான் பலம் கிடைக்கும் என்பதை அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஓகே.
என் பேர் கார்த்திகேயன், சிவில் டிபார்ட்மெண்ட்டு. நாங்கள் 84 88 first batch Indian engineering college வடக்கன்குளத்துலேருந்து இங்கே 40 வருஷம் கழிச்சு இது ஒரு ரீயூனியன் வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து பல நாட்டிலேருந்து, சிங்கப்பூர்லேருந்து, யூஎஸ்லேருந்து, அமெரிக்காவிலேருந்து, கத்தார்லேருந்து, துபாயிலேருந்து இங்கே வந்திருக்காங்க. எங்கள் அழைப்பினை ஏற்று வந்திருக்காங்க. எங்கள் அழைப்பினை ஏற்றுக்காக வரல, இந்த ரீயூனியனுக்காக வந்திருக்காங்க. எதுக்காக நாங்கள் ரீயூனியன் சேர்ந்தோம்னு சொல்கிறது இன்னும் அது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இந்த ரீயூனியன் வந்து இன்னொரு ஒரு எங்களுக்குள்ளோட chemical bond, this is the chemical bond. இந்த கெமிக்கல் பாண்டுக்கு மேலே எங்களுக்கு மேலே ஒரு எமோஷன் வேறு இருக்குது. அந்த எமோஷன் எப்படி நாங்கள் சொல்கிறதுன்னு தெரியல. இதுக்கு என்ன எனக்கு இந்த எங்களுக்கு வந்து சரியான விடை எங்களுக்கு தெரியவே தெரியல. இந்த எமோஷன் வந்து வேறு விதத்தில் நாங்கள் கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காகத்தான் இந்த ரீயூனியன் நாங்கள் ஃபார்ம் பண்ணியிருக்கோம். எங்கள் அழைப்பை ஏற்று எங்கள் தாளாளர், எங்களுடைய வைஸ் சான்சலர், எங்கள் சான்சலர் ஜாய் யூனிவர்சிட்டி டாக்டர் ஜாய் அவருக்கு வந்து மிக நன்றி. இந்த நேரத்தில் நாங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். மிக்க நன்றி.
அன்னைக்கு நீங்கள் படிக்கும்போது
இன்ஜினியர் ஓசூர்லேருந்து வந்திருக்கேன். நாங்கள்லாம் வந்து ரீயூனியன் இந்த நாள் என்னென்னா 40 வருட ரீயூனியனை நாங்கள் கொண்டாடுறதுக்காக வந்திருக்கிறோம். நாங்கள் வந்து 1984 88 பேட்ச் திருநெல்வேலி மாவட்டத்தை சேர்ந்த இந்தியன் இன்ஜினியரிங் காலேஜினுடைய ஸ்டூடெண்ட்ஸ்.
எங்களுடைய படிப்பு முடித்து இதோட 40 வருஷம் ஆயிடுச்சு. நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து 2007-8 காலங்களில் எல்லாருமே ஒருங்கிணைச்சு, ஏன்னா படித்து முடித்ததுக்கப்புறம் எல்லாருமே அவங்கவுங்க அவங்க இடத்துக்கு போயிட்டாங்க, யாரையும் கண்டுபிடிக்க முடியல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்போ ஒரு டெக்னாலஜியும் கிடையாது, இது வந்து நம்ம ஒருங்கிணைக்கிறதுக்கு ஒரு டெக்னாலஜியும் கிடையாது. 2007-8 திரு சபாஸ்கான், ரமேஷ் சேவியர் அவங்கெல்லாம் வந்து ஒரு பெரிய, ரமேஷ் சேவியருங்கிற ஃபாரின் வெளிநாட்டில் இருக்கார். இங்கே வந்து பெங்களூரில் வந்து சபாஸ்கான்றவர் இருக்கார். அவங்கெல்லாம் வந்து ஒரு பழக்கத்தை ஏற்படுத்திட்டு அவங்க ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை முதல்ல பழக்கத்தை அவங்க தான் ஏற்படுத்தினாங்க. ஏற்படுத்தி முடித்த உடனே என்ன பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ஒரு எண்ணம் வந்துருச்சு, நம்ம எல்லாருமே படித்தவங்க எல்லாரும் எல்லாம் வேரியஸ் இடத்துல இருக்கிறோமே, நம்ம எல்லாம் ஒரு கேதரிங் ஆன என்னங்கிற ஒரு எண்ணம் நமக்கு எல்லாருக்குமே வந்துச்சு. வந்தவனுடைய அற்பாலில் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப்பு இதிலெல்லாம் ஷேர் பண்ணி அவங்களுடைய இதெல்லாம் வந்து இதெல்லாம் கேதர் பண்ணி 2009 ஃபஸ்ட்டு ரீயூனியன் கொடைக்கானலில் நாங்கள் செஞ்சோம். அப்போ வந்து எங்கள் காலேஜுக்கு தெரியப்படுத்தி ஏறத்தாழ ஒரு 30 ஃபேமிலி மட்டும்தான் எங்களால் அடையாளம் கண்டுபிடிக்க முடிஞ்சது. அன்னைக்கு வந்து நாங்கள் எல்லோரும் ரீயூனியன் வித் ஃபேமிலியோடு கொண்டாடினோம். அதை தொடர்ந்து அந்த கண்டினியூட்டி அப்படியே இருந்துட்டு 2012 கன்னியாகுமரியில் போய் இரண்டாவது ரீயூனியனை நாங்கள் செஞ்சோம். இது மூன்றாவது ரீயூனியன். 40 வருஷம் ஆயிடுச்சு. அதனால் காலேஜ் சார்பாக அன்னைக்கு இருந்த சேர்மன் இன்னைக்கு இல்லை, அவர் மறைந்து விட்டார். அவர் தான் டாக்டர் சர்தார் இசை ராஜா. அவர் ஆரம்பிக்கப்பட்ட கல்லூரி தான் இந்த ப்ரைவேட் காலேஜஸ்லேயே ஃபைனல் காலேஜ். அந்த காலேஜில் அவருடைய சன் இன்னைக்கு வந்து ஜாய் யூனிவர்சிட்டி, அதில் வந்து டாக்டர் ஜாய் ராஜா, அவரையும் நாங்கள் அழைச்சிக்கிட்டு இன்னைக்கு சீஃப் கெஸ்ட்டாக இன்னைக்கு கோயம்புத்தூர் கமிஷனர், கார்பரேஷன் கமிஷனர் அவர் Sivaguru Prabhakaran sir IAS, அவரும் காலையில் வந்திருந்தார்.
Sivaguru Prabhakaran.
அவருக்கு ஒரு வேலைப்பளு, அவர் அர்ஜென்ட்னால அவரும் காலையில் வந்த உடனே கிளம்பி போயிட்டார். அவரும் எங்களோட சீஃப் கெஸ்ட்டாக வந்திருந்தார். பட் இந்த நிகழ்ச்சியை ஃபுல்லாக தலைமையேற்று நடத்துறதுக்காக ஜாயராஜா சார் அவர் வந்திருக்காங்க. எல்லாம் சிறப்பாக கொண்டாடி இருக்கிறோம். ஏறத்தாழ 60-65 இன்ஜினியர்ஸ் வந்திருக்கிறாங்க. வேரியஸ் கண்ட்ரி, அமெரிக்காவில் யூஎஸ்ஏலேருந்து வந்திருக்கிறாங்க, சிங்கப்பூர்லேருந்து வந்திருக்காங்க, மலேசியாவிலேருந்து வந்திருக்காங்க, துபாயிலேருந்து வந்திருக்கிறாங்க, வெவ்வேறு மாநிலங்கள்லேருந்து வந்திருக்கிறாங்க. 2 நாள் நிகழ்ச்சியாக நேற்று இன்றைக்கு நடந்தோம். நேற்று நாங்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு தனி ஈவெண்ட் கொண்டாடினோம். இன்று வந்து அஃபிஷியல் ஈவெண்ட் எல்லாமே ஒரு 60 வருஷங்கிறதுனால இது வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தால் கூட இது ஒரு அஃபிஷியலாகவும் ஒரு இந்த லெவலில் கொண்டாடணுங்கிறதுனால இந்த விழாவை சிறப்பாக செஞ்சிட்ருக்கிறோம். நன்றி, வணக்கம்.